M T S, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா,
This is the end.
இதெல்லாம் போட்டால் நாய்ஸ் வரும்.
கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி இப்போ வந்து செயின் அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து என்ன பிரச்சனை ஆச்சு, எதுக்காக நம்ம வந்து இத்தனை நாள் வீடியோ போடாமல் வச்சுருந்தோம், வண்டிக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்மளோட ஆக்சிடென்ட் ஆன ஆக்சிடென்ட் ஆகலை, பட் அந்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ அந்த வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி இப்போ வந்து செயின் அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Unboxing வித் சர்வீஸோட இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நம்ம பைக்குக்கு வந்து எந்த மாதிரியான செயின் போட போகிறோம், நான் எதுக்காக இந்த செயின் பர்டிகுலர் இந்த செயின் செலக்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து அதுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அது எவ்வளோ, அது எந்த மாதிரி செயின், அது என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அன்பாக்சிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
மலைடா அண்ணாமலை.
இதான் நம்ம வாங்கியிருக்கிற ரோலானில் வந்து பிராஸ் கிட்டு. ஸோ இது வந்து M T fifteen ஒரு பிராஸ் கிட்டு தான். நான் இதைத்தான் வந்து சஜஷன் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஏன் ரோலானில் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் Unboxing பார்த்துடலாம். ஏன் ரோலானில் வாங்கியிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கோல்டு கோட்டிங்கோட வர்றதுனால நான் இது வாங்கியிருக்கேன். அதிகமாக துரு பிடிக்கிறது வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். தகுதியிலையோ தண்ணியிலையோ விட்டு ஓட்டும் போது செயின் தான் ஃபஸ்ட்டு வந்து நனையும். ஸோ அப்போதைக்கு வந்து துரு பிடிக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நிறைய பேர் வந்து செயினை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதே இல்லை. இது போட்டிங்கன்னா நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மியாக பண்ணாலுமே இது வந்து பிராஸ்கெட்டுன்றனால வந்து உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். அதே சமயம் வந்து உங்களுக்கு இந்த துரு பிடிக்கிற பிரச்சனையும் வந்து உங்களுக்கு கம்மியாகும். அதனால தான் நான் இது வாங்கியிருக்கேன். இன்னொன்று ஒரு ரீசன் என்னென்னா, கோல்டு கலரில் பார்க்கும்போது பைக் லுக்காக இருக்குன்னு சொல்லி நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். அதனால நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அது ஒரு மிகப்பெரிய ரீசன். இந்த ரீசனை விட அதுதான் எனக்கு ஒரு கொஞ்சம் ஆசையாக இருக்குது. ஒரு கோல்டு லுக்கில் வந்து நம்ம பைக் செயின் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிளாக் அண்ட் கோல்டு வந்து நல்ல ஒரு காம்பினேஷன் தான். ஆனால் அந்த வண்டிக்கு இருக்கிற அந்த ஃபோக்ஸ் வந்து நமக்கு கோல்டன் வேணாம்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்கோம். அதை நம்ம கூடிய சீக்கிரத்தில் மா மாற்றிடுவோம். ஸோ இப்போ வந்து நம்ம பிராஸ்கெட்டை வந்து Unboxing பண்ணிடலாம். இது எவ்வளோக்கு வாங்கினேன், இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது, இது ஒரிஜினல் கிட்ட தானே, இது டூப்ளிகேட்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எம்டிஎஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் நேற்று நைட்டே வந்து வாங்கிட்டு வர்றப்ப நான் பிரித்து செக் பண்ணி பார்த்துட்டேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் சப்போஸ் ஏதாச்சும் மிஸ் ஆயிடுச்சுன்னா இல்லை ஏதாச்சும் உடஞ்சிருந்துச்சுன்னா நான் அவங்களை காண்டாக்ட் பண்ணி மாற்றிக்கவே இல்லை. அதனால் வந்து நான் அங்கேயே பிரித்து பார்த்துட்டேன். உங்களுக்கு Unboxing கோசரம் மறுபடியும் நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரோலானோட பிராஸ்கெட் தான். இதோட ப்ரைஸ் வந்து நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். அதுக்கு என்ன ஆஃபர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அது இப்போயே சொல்லிடுறேன். நான் ப்ரைஸ் மட்டும் நான் எண்டில் சொல்கிறேன். இது இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், M T fifteen one fifty C C V one V டூக்கு ரெண்டுமே சப்போர்ட்டடு. இதை தான் நீங்கள் வந்து பார்த்து வாங்கணும். சில பேர் வந்து ஆர் ஒன் ஃபைவோடது வாங்கி போடுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது எப்படி சப்போர்ட் ஆகுது என்னென்னு எனக்கு தெரியல. அதில் வந்து கண்டிப்பாக வந்து டீத் டிஃப்ரென்ஸ் வரும். இது வந்து M T fifteen பிரச்சனையே இல்லை, அப்படியே தூக்கி அப்படியே மாட்டிடலாம்.
இது பாக்ஸு இதுக்குள்ளே வந்து பேக் பண்ணியிருக்காங்க. இதையும் நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பேக் ரிங்கும் ஃப்ரண்ட் ரிங் செயினும் மூணுமே இதுலேயே இருக்கும். ஆனால் வெயிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம வெயிட்டு, நல்லா வெயிட்டாக இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக வந்து அவங்கவுங்க கவர் போட்டு நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க, எந்த இது பொருளுமே டேமேஜ் ஆகாத அளவுக்கு. இதான் பார்த்தீங்கன்னா பேக் சைடு பிளாக் ரிங்கு. இது வந்து பிளாக்ல தான் வரும், இது கோல்டில் வராது. டீத் பார்த்தீங்கன்னா செம்ம ஷார்ப்பு. அதாவது மற்ற ரிங்கோட கம்பேர் பண்ணுறப்ப எனக்கு வந்து இது வந்து புதுசாக தெரியுது. மற்ற ரிங்கு வந்து கேஷில் இருக்குது, இந்த அளவுக்கு வந்து ஷார்ப்னஸ் வந்து நான் பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா குவாலிட்டி அப்படி தான், நல்லா வெயிட்டாக இருக்குது, பொஸ்க்குன்னு இல்லாமல் ஒரு வெயிட்டை தூக்குற ஃபீல் வருது. கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு இதே வந்து ஒன் கேஜி கிட்ட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செயின் தான். ஸோ அதுவும் நான் நேற்றே ஓப்பன் பண்ணிட்டேன். அதுக்கு செப்பரேட்டான ஒரு கவர் போட்டு இந்த கவர் ஆல்ரெடி சீல்டு நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டன் கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஒரு பேஸ்ட்டு ஒரு பேஸ்ட்டோட அப்ளை பண்ணி வரும். இது கொஞ்சம் சேஃபாக இருக்குன்றதுக்கோசரம் இது வந்து கோல்டில் கொடுத்துருக்காங்க. இதை அடிக்கடி க்ளீன் பண்ண மாட்டோம். இந்த ரெண்டு ரிங்கும் இந்த ஒரு செயினும் தான். நார்மலான ஒரு செயினை வந்து எடுத்த மாதிரி ஃபீலே இல்லை. கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அப்படியே பிசு பிசுன்னு அந்த பேஸ்ட் ஓட்டுறது தெரியுது பாருங்கள். இது இப்படி தான் வரும், அந்த பேஸ்ட்டோடு தான் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து அது ஸ்ட்ரக்காகி நின்றக்கூடாதுல்ல, பொருள் வந்து விற்கிற வரைக்கும் அது ஸ்டாக்லேயே இருக்கும். அதனால அது மெயின்டைன் பண்ணுறதுக்கோசரம் அந்த பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணி தான் தருவாங்க. அந்த வலுவலுன்னு இருக்கும் அந்த பேஸ்ட்டு. இதுக்கு சென்டராக தான் வந்து அந்த ரிங் இருந்துச்சு. ஸோ ஓகே, இப்போ இந்த பாக்ஸ்க்குள்ளே இது மாதிரி தான் வந்துச்சு. இதை தவிர்த்து வந்து இது வாங்குறதுனால நமக்கு காம்ப்ளிமெண்ட்டே ஒன்று கொடுத்தாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அது வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஒன்று வந்து செயின் லூப்பு, இன்னொன்று வந்து பிரேக் பேடு, டிஸ்க் பேடு. நான் வந்து செயின் லூப் என்கிட்ட ஆல்ரெடி இருக்குன்றனால நான் டிஸ்க் பேடை வாங்கிட்டேன். ஸோ இது வந்து ஒரிஜினல் மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு பார்த்தா இது ஒரிஜினல் மாதிரி தெரியல, பட்டு போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம், ஃப்ரீயாக வந்தால் தானே சொல்லிட்டு நானும் போட்டேன். ஸோ அவ்வளோதான் எம்டிஎஸ். பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு chain and front ring, back ring, ஒரு பிரேக் பேட் ஒன்று கொடுத்தாங்க, ஷூ பேட் கொடுத்தாங்க. ஸோ இதுதான் இந்த பாக்ஸ்குள்ளே வந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா. நார்மலாக எல்லாத்துக்குமே தெரியும் இதோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா தான். ஸோ வந்து ரெண்டாயிரத்து ஐநூறுரூவாங்கிறது பெஸ்ட் ப்ரைஸ் தான் இதுக்கு. அதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக தான் அந்த பிரேக் பேட் கொடுத்தாங்க. ஸோ செயின் லூப் ஆப்ஷன் இருக்குது, அது வாங்கினா வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லி ஒர்த்து. பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது என்ன தெரியல. நான் லாங் லாஸ்டிங்காக அது வருதான்னு சொல்லி பார்த்துட்டு நான் அதுக்காக தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன்.
ஆக்சுவலாக சோலி முடிஞ்சுச்சு.
நீங்கள் வந்து Chain Sprocket புதுசாக மாற்றுறீங்கன்னா கையோட வந்து டேம்பர்ஸையும் வந்து எப்படி இருந்தாலும் அதையும் மாற்றிடுங்க. ஏன்னா அப்படி தான் வந்து கண்டிஷன்ஸ் இவங்க வந்து சொல்கிறாங்க. இதில் தான் போட்டிருக்கு. இவன் வேறு லெவலில் வீடியோ எடுப்பானே, அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. இவன் வீடியோ எடுத்த எல்லா வீடியோவுமே ஹிட்டு. இன்னொரு அதிசயம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நீங்கள் பேசின எல்லா வீடியோவுமே ஹிட்டு. நீங்கள் பேசின வீடியோ உன் வாய்ஸு அது நம்ம போட்டோமே ஒரு இது ஃபோன் கால் ஆடியோ, அதுவே எவ்வளோ ஹிட்டு தெரியுமா? இருபதாயிரம் வியூஸ்க்கு மேலே போயிட்டுருக்கு. உங்கள் வாய்ஸுக்கே எப்படின்னா உங்கள் ஃபேஸுக்கெல்லாம் எப்படி ஒன் மில்லியன் போகணே.
ஏதாவது ஒன்று சொல்லாத.
எம்டிஎஸ் பார்த்தீங்கன்னா இதான் வந்து புதுசாக வாங்கின டேம்பர்ஸு. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி.
கேம்பஸா?
ஏ டேம்பர்ஸ் இல்லைடா, டேம்பர்ஸ்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
இன்டீரியரெல்லாம் ஸ்ட்ரக்சர்லாம் காட்டுறா. இல்லை எல்லா டெக்கரேஷன் எப்படி இருக்குது, ஸ்டிக்கரிங் எல்லாம் எப்படி இருக்குது, என்ன ஏன்டா கட்டிட்டு இருக்க?
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
அடிங்கம்மா.
இப்போ Yamaha ஓய் பிரேக் பேடுமே நீங்கள் பிரேக் ஷூவுமே பின்னாடி வாங்கணும் அப்படின்னா.
சொல்கிறது ஆ இதெல்லாம் போட்டால் நாய்ஸ் வரும். இந்த கவரில் போடுறது பா பார்க்குறப்பயே நான் சந்தேகம் வந்துச்சு, போடலாமா வேணாமான்னு. சும்மா தரேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன்.
இந்த வண்டியை நான் சரி பண்றதுக்குள்ளார என் ஊர்ல இருந்த அந்த ஒரே வீட்டை விற்க வேண்டியதாயிடுச்சுங்க.
வீடியோ முடிஞ்சு.